தமிழ் சினிமா பற்றின நியூஸை தெரிஞ்சிக்க ரொம்ப பாப்புலரான யூடியூப் சேனல் தான் Valai Pechu. 3 சினிமா பத்திரிகையாளர்கள் உட்காந்து கலெக்ட் பண்ண நியூஸை செம்ம எங்கேஜிங்காக கலகலப்பாக ஆடியன்ஸ்க்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த சேனல் மேலே பலருக்கும் எதிர் கருத்துக்கள் இருந்தாலும் எனக்கு பர்சனலாக அவங்க ஷேர் பண்ணுற பல நியூஸ் உண்மைதானோ, ஷேர் பண்ணுற சில ரியாலிட்டி சம்பவங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்கன்னு தோணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். நடிகர்கள் மேலே வெறுப்பிடிச்சிருக்க ரசிகர்களை முட்டாள் கூட்டம்னு இவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஆரம்பத்தில் எனக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் நாள் போக ரியலைஸ் பண்ண பண்ண இவங்க சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதானேன்னு தோணுச்சு. இவங்க 3 பேருக்குமே தனித்தனி யூடியூப் சேனலும் இருக்குங்க. அதில் ரொம்ப ஃபேமஸான சேனல்னால் Valai Pechu Anthanan சேனல் தான். Valai Pechu சேனலில் நடிகர்கள் மேலே வெறுப்பிடிச்சிருக்க ரசிகர்களுடைய எண்ணங்களை நார்மலைஸ் பண்ணக்கூடாதுன்னு பேசுகிறவங்க தனித்தனி யூடியூப் சேனலை உட்காந்துக்கிட்டு, குறிப்பாக Anthanan யூடியூப் சேனலில் இந்த நடிகருக்காக தீ குளிக்க ஒரு கூட்டமே இருக்குது, இந்த ஹீரோவுக்காக உயிரே கொடுக்கக்கூடிய கூட்டம் இங்கே இருக்குது, அந்த ஹீரோவுக்கு வெறித்தனமான ரசிகர்கள்லாம் இங்கே இருக்காங்கன்னு எதை நார்மலைஸ் பண்ணக்கூடாதுன்னு வலைபேச்சில் சொல்கிறாங்களோ அதை Valai Pechu Anthanan யூடியூப் சேனலில் நார்மலைஸ் பண்ணுறாங்க, க்ளோரிஃபை பண்ணுறாங்க. ஒரு கூட்டம் இப்படி இருக்குது, அது தப்பு, அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போது அதே ஸ்டாண்டில் தானே இருக்கணும். நீங்கள் எதுக்காக சொந்த யூடியூப் சேனலில் அதை நார்மலைஸ் பண்ணுறீங்க? இந்த வீடியோவில் நான் பேச வந்தது எதை பற்றினா, இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ Valai Pechu Anthanan யூடியூப் சேனலில் வந்திருக்கு. அந்த கண்டென்ட் எதை பற்றினா, அஜித் சினிமாவுக்கு வந்து 33 வருடங்கள் ஆனதையொட்டி 2 பக்கத்துக்கு பல பேருக்கு thanks சொல்லி சில ஓப்பன் டாக்ஸையும் மென்ஷன் பண்ணி அஜித்தே ஷேர் பண்ணியிருந்தார். அதில் அஜித் ஒரு லைனில் என்ன சொல்லியிருந்தார், ரசிகர்களுடைய அன்பை என் சுய லாபத்திற்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். இதை பற்றி தான் Anthanan ஒரு வீடியோவில் பேசி போட்டிருந்தாருங்க. அதில் Anthanan என்ன சொல்லியிருந்தாரு, அஜித் விஜயை தான் இன்டைரக்டாக சொல்லியிருக்கிறாருன்னு ஷேர் பண்ணியிருக்கிறாருங்க. முதல்ல சுயலாபம்னா கடைசி வரைக்கும் ஒரு காரணத்தை சொல்லி ரசிகர்களை குஷிப்படுத்திட்டே வந்துட்டு எல்லாம் கிடைச்ச பிறகு கடைசியில் அவங்களுக்கே டிமிக்கி கொடுத்துட்டு போகிறது தான் சுயலாபம்னு நான் நினைக்கிறேன். விஜய் இதன்படி இப்போ இருக்கிறாருன்னு பார்த்தா நான் இல்லை, பல ஹீரோக்களுடைய ரசிகர்களே அப்படிலாம் விஜய் பண்ண கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏங்க, ரசிகர்களாக இருந்த பலரை அரசியலுக்குள்ளே விஜய் நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறாருங்க. வீடு முழுக்க விஜய் ஃபோட்டோவை ஒட்டியும் விஜய் படம் வந்தால் தவறாமல் தேட்டருக்கு போய் பார்க்குறதையும் பார்த்துட்டு விஜயாடா உனக்கு சோறு போடுறான்னு யார் யாரெல்லாம் திட்டுவாங்களோ அவங்களே இப்போ ஓ நம்ம பையன் டிவிக்கேங்கிற ஒரு அரசியலுக்குள்ளே இருக்கிறான்னு பாசிட்டிவாக தானே பேசிகிட்டு இருக்காங்க. இதில் எங்கே ரசிகர்களை சுய லாபத்திற்காக விஜய் யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு தெரியல. இதில் ட்விஸ்ட் என்ன தெரியுமா, அஜித் விஜயை மென்ஷன் பண்ணவே கிடையாதுங்க. Anthanan அவரே தான் விஜயை தான் அஜித் மென்ஷன் பண்ணியிருக்கிறாருன்னு ஒரு ஒப்பீனியனை சொல்கிறேன்னு கான்ட்ரவர்சியாக பேசிட்டு அடுத்த லைன்லேயே அஜித் குமாரோடைய கருத்தும் சரி விஜயோடைய கருத்தும் சரின்னு சொல்லி நார்மலைஸ் பண்ணிட்டாருங்க. அஜித்தோடைய கருத்தை எங்கே விஜய்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாருன்னு எனக்கு தெரியலை. இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இதை கடந்து அடுத்த இடத்துக்கு போயிடணும்னு பல்டிவர் அடிச்சிடுறாரு.
அதாவது சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதாக மென்ஷன் பண்ணிவிட்டு அதை பற்றி சில நிமிடங்கள் விளக்கம் வேற கொடுத்துட்டு உடனே இதை கடந்து போயிடணும்னு எனக்கும் இப்போ பேசுனதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு விட்டுட்டு போகிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கான ஸ்பீச்னு தான் நான் சொல்லுவேன். நெருப்பு அணையணும் அணையணும்னு பேசுகிறதும் நீங்கள் தான், அந்த நெருப்பை அணையாமல் பார்த்துக்கிறதும் நீங்கள் தான். பத்திரிகையாளர்கள்ங்கிறது நடந்த ஒரு விஷயத்தை மக்களுக்கு விவரமாக வெளிச்சம் போட்டு காட்டுறது தாங்க. அதை விட்டுட்டு நடக்காத இல்லை சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னதா அதுக்கு விளக்கம் வேற கொடுத்துட்டு ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிற மாதிரி இருக்கு. இப்படி தான் கூலி ட்ரெய்லருடைய கடைசியில் காக்கா சவுண்டு ஒன்று வருது. அதை பார்த்ததும் விஜய் ஃபேன்ஸ்லாம் செம்மையாக கடுப்பாகிட்டதான் Anthanan ஷேர் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக அது காக்கா சவுண்டே கிடையாது. சரி, அது காக்கா சவுண்டே கூட இருக்கட்டும், எங்கெங்க இந்த மாதிரிலாம் சண்டை நடக்குதுன்னு கேட்டால் மொட்டை கடுதாசி மாதிரி சொல்லுவாங்க சோசியல் மீடியாலன்னு. சொல்லப்போனால் Anthanan இப்படி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண பிறகு தான் பல விஜய் ரசிகர்களுக்கே தோணிருக்கும், ஓ அது காக்கா சவுண்டு தானா அப்படின்னு. பல உண்மை சம்பவங்களை இவங்க ஷேர் பண்ணாலும் என்னவோ தெரில, அந்த சினிமாவுக்கும் ரசிகனுக்குமான ரிலேஷனை ரொம்ப கேவலமாக போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க இவங்க. நான் சொன்னதை பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.